கல்யாணம் சாப்பாடு போடவா தம்பி ஊத்தவா.
நான் ஸ்கூலில் ஒரு பொண்ணு love பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணை அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தேன். நான் கேட்டா என்ன தரும் எல்லாத்தையும், நான் கேட்டா என்ன தரும் எல்லாத்தையும்.
Will go out take off lock the ball.
உங்க name?
K Kandan.
K Kandan. Okay. So உங்களுக்கு லைஃப்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கும்ல, பாஸ்ட்ல ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு விஷயம் மாத்தணும் அப்படின்னா எந்த விஷயம் சேஞ்ச் பண்ணுவீங்க?
Love failure.
என்ன love ஃபெயிலியர்?
நான் ஸ்கூலில் ஒரு பொண்ணு love பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணை அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தேன். நான் கேட்டா என்ன தரும் எல்லாத்தையும், நான் கேட்டா என்ன தரும் எல்லாத்தையும்.
என்ன தரும்?
பென்சில் லைசரி எல்லாம் தரும், பென்சில் லைசரி எல்லாம் தரும்.
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
ஆனால் அந்த பொண்ணு எனக்கு எதுவும் இது பண்ண love பண்ணதில்ல.
சரி, யாருக்கு ஃபெயிலியர்? அந்த பொண்ணு love பண்ணுச்சா திரும்ப?
அந்த பொண்ணு love பண்ண, நான் தான் love பண்ணேன்.
சரி, அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணுச்சா? அப்புறம் எப்படி ஃபெயிலியர் ஆகும்?
பண்ணிச்சு, சிரிச்சுது. ஆனால் தரல.
சிரிச்சுச்சா? அப்ப love அது சிரிச்சா?
இல்லை, ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
ஐயா, உங்க பேர் என்ன?
நம்ம பாபு.
பாபு, ஸ்னேக் பாபுவா?
சே பாபு.
ஸ்னேக் பாபு. சரி, நீங்க எதை பார்த்தா ரொம்ப பயப்படுவீங்க?
ఎవరు భయపడే పని మన కట్టపడమా, తిన్నామా, சாப்பிடணுமா, சரி சாப்பிடணுமா.
என்னடா இது, வசனமே புரியல.
தமிழ்ல சொல்லுங்க, எனக்கு புரியல.
தமிழில் சொல்லுமா?
ஆமா.
சருக்கு பீர் சாப்பிடணும், அந்த சரி சாப்பிடணும், அப்படியே தூங்க வரேன்.
ஒன்றும் புரியல. இப்போ என்ன பேசுறீங்க?
ஒன்று பேர் இல்லை பாரு, அது ரெண்டங்காரு மொத்தம் சொல்லு.
ஐயா, நான் பேசுறது புரியுதா?
நீ பேச போற, நான் பேச போறேன், நான் போகல.
சரி, வரவா வரவா, இன்னும் புரியல. வரவா, போயிட்டு வரவா?
ஆ போடு.
பாய் பாய்.
பாய்.
உம்மா.
ஓ சும்மா, ஓ சும்மா, ஓ சும்மா, ஓ சும்மா, சும்மா. ஐயா உ சு கா கும் மால் செத் பட் டஃப் ஆ love full குல் dot of will go out take off lock the ball.
Hi தம்பி.
சொல்லுங்கண்ணா.
வேற மாதிரி இருக்கேடா, நண்டு பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு. பேய் பார்த்துருக்கியா?
பேயா? நிறைய பார்த்துக்கிறேன்.
நிறைய பார்த்துருக்கீங்க. கேட்டா சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே சொல்றியே, பேய்னா பயம் இல்லையா உனக்கு?
நீலாம் பயம் கிடையாது.
பேய் பயம் கிடையாதுன்னு சொல்ற. ஒரு பேய் உன்ட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுது, என்ன செய்வேன்?
ஏற்றுப்பேண்ணா.
ஏத்துப்பியா? என்னடா பண்ணுவ அதை வச்சு?
நோ, அது நான் கடைசி வரைக்கும் கூட இருக்குண்ணா, பொண்ணுங்களாம் இருக்காதுண்ணா.
இப்போ ஒரு பொம்பளை பேய்க்கு வந்து ப்ரப்போஸ் பண்ண போற. பேய் பேர் என்ன? வேளாங்கண்ணி. என்ன கடல்ல விழுந்து செத்துட்டு இப்போ வந்து அழகா கடல் கன்னியா வந்துருச்சு. இப்போ அந்த வேளாங்கண்ணிக்கு நீ ப்ரப்போஸ் பண்ண போற. எதை உன்கிட்ட இருக்கிற எதை வேணா எடுத்து ப்ரப்போஸ் பண்ணலாம்.
Velankanni, will you marry me?
ஏறா ஏறா ஏறா, வேற லெவல்ரா, சூப்பர்ரா.
கனவில் வந்த பெண்ணே நீயே நீதானா, உன்னை சேரும் முன்னே உயிர் பிரிவேனா, நெஞ்சாங்குழி ஓரத்தில நீ இருந்தா போதும் புள்ள, நீ மட்டும் போதும் புள்ள, வேற யாரும் தேவையில்லை, உனக்கோசம் பாடுவங்கானா, அழகா வருவேன் லேடிசினா.
உன் மண்டையில என்ன பேனா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
அட்டாக்குன்னா அட்டாக்கு, பட்டாக்குன்னா பட்டாக்கு, மியூசிக்கலி டிக்டாக்கு, சங்கம் ஒன்று இட்டாக்கு. அட்டாக்குன்னா அட்டாக்கு அட்டாக்கு, பட்டாக்குன்னா பட்டாக்கு பட்டாக்கு, மியூசிக்கலி டிக்டாக்கு, சங்கம் ஒன்று இட்டாக்கு. டாக் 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 டாக். அடியே போடி பச்சை சிரிக்கி, நீ வீந்த வலிக்கு சிவா போட்டுக்கிட்டான். ஓரக்கண்ணால நான் ஓரங்கட்டுறேன், ஜாட காட்டி சும்மா வாட்டி வதிக்கிறேன். கண்ணால மைக்கிறியே செம கட்டடி, முன்னால பாக்குறியே வாய மாட்டேடி, இடிச்சிட்டு போறாளே குசுல இல்ல, அழகுல நான் தானே வந்த மயிலா. கல்யாணம் சாப்பாடு போட்டவா தம்பி ஊத்தவா, பாப்பா பாடோ பாட்டு பாப்பா பாப்பா பாடோ பாட்டு தானே. உமா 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 கொடுக்குறேன், இல்லை உனக்கு சும்மா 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 கொடுக்குறேன். ஏண்டி எங்கடி என் பொண்ண, நாங்கெல்லாம் ஊருக்கு போனதால, நாங்கள் எங்கடி என் போனதானே. ஆ ஹலோ சொல்லுங்கப்பா. ஆ.
போதுமா போதுமா?